ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
ரோஷினி மும்பையிலிருந்து கேட்டுக்கொள்கிறார். ஐயா வணக்கம். நாங்கள் இருவரும் 4 வருடங்களாக காதலித்து வந்தோம். ஒரு நாள் கூட பிரச்சனை வந்ததில்லை. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தோம். அந்த நாளிலிருந்து இன்றைய நாள் வரை ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக மேலும் பிரச்சனையாக வந்து கொண்டிருக்கிறது. அதில் 2 முறை பிரிந்து விடலாம் என்று கூட பேசிக்கொண்டோம். அப்படி பேசிய பிறகு 2-3 மாதங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்றாகவே இருக்கிறோம். மறுபடியும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று பேச்சு எடுக்கும் பொழுது சண்டை சச்சரவு வந்து விடுகிறது. என்ன காரணமாக இருக்கக்கூடும் என்று கேட்கிறாங்க.
கல்யாணம் பண்ணிக்கலான்னு போகும் பொழுது பிரச்சனை வருது, ஆனா காதலிக்கும் போது வரமாட்டேனுது.
வரல. ஆமா.
அப்ப கல்யாணத்துக்கு பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள் விஷயம்.
ம். ம்.
அதாவது கல்யாணத்துக்கு எப்படி பொருத்தம் இல்லை அப்படின்னா, மோகனம் பொருத்தம் இருக்கும், வசிய பொருத்தம் இருக்காது.
ம்.
அல்லது வசிய பொருத்தம் இருக்கும், மோகனம் பொருத்தம் இருக்காது. இது ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது விஷயம் அப்படி என்னன்னா, ஜாதக பொருத்தமே முழுசா இல்லாம போகலாம்.
ம்.
இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்சல் கான் மாதிரி ஒருத்தன் பிறக்கலாம்.
<chuckles> ஆமா.
மும்பை தாஜ் ஹோட்டல் ஒருத்தன் கொண்டு வச்சு டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணான்ல, அந்த மாதிரி ஒருத்தன் பிறக்கலாம்.
ஆமா. ஓ!
ஜாதகம் பொருத்தம் இல்லாதவங்க திருமணம் பண்ணிக்கிட்டா அப்படிதான் ஆகும்.
அந்த மாதிரி. ம்.
அதான் உண்மை. ஜாதகம் பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணாதீங்க திருமணம் பண்ணாதீங்கன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, பிறக்கிற குழந்தைகள் அந்த மாதிரி நயவஞ்சகம் பிடிச்சவர்களாகவும் குரோதங்கள் அந்த குணங்கள் கொண்டங்களாகவங்களும் இருந்துருவாங்க.
ம்.
அதனாலதான் அந்த மாதிரி பண்ணிக்க கூடாதுன்னு சொல்றது.
ஆ.
இப்போ ஒண்ணு, அதனாலதான் அந்த கடவுள் அந்த சண்டையை மூட்டி தள்ளி போடலாம்.
ம்.
ஒண்ணு, வசிய பொருத்தம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும், நல்லா பேசுவாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸா ஒரு நண்பர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படி நல்லா இருப்பாங்க.
ம்.
மோகனம் இருந்தாதான் உடல் ரீதியான இணைப்பு இருக்கும், இல்லைன்னா இருக்காது.
ம்.
மோகனம் பொருத்தம் இல்லைன்னா உடல் ரீதியா இணைப்பு இணையும் பொழுது பிரச்சனை வரதான் செய்யும்.
ம்.
அதனால திருமணம் வேணாம்னு சொல்லி தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
புரியுதா? ஒருவேளை மோகன பொருத்தம் நல்லா இருந்துச்சுன்னா அப்போ வந்து உங்க லிவிங் டுகெதர் மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கப்புறம் அது போர் அடிச்சிரும், வசியம் பொருத்தம் இல்லாதனால சண்டை வந்துடும், ரெண்டு பேரும் பிரியாதான் போறாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தருடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வமோ இல்ல அவருடைய குலதெய்வமோ, பொண்ணு ரோஷினி கேட்டிருக்கால அவ குலதெய்வமோ இல்ல பையனோட குலதெய்வமோ அதை தள்ளி போடுது.
ஆ. ஆ. ஆமா. இல்ல பையனோட குலதெய்வம்.
வேணாப்பா இது செட் ஆகாதுப்பா அப்படின்னு தள்ளி போடுது.
ம்.
இதுதான் விஷயமா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம். ஆ.
ஏன்னா கல்யாணம்னு வரும்போது மட்டும் சண்டை வந்து ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இது ஜாதகத்துலன்னு பார்க்கும்போது எப்படி பார்த்துட்டோம், மாந்திரீகத்துலன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை இப்படி இருக்கலாமோ அப்படின்னு கூட பார்க்கலாம். எப்படின்னா, சுபகாரியங்களுக்கு தடை ஏற்படும் வகையில் முடக்கம் செய்வார்கள்.
ம்.
சுபகாரியமே நடக்காத மாதிரி முடக்கம் பண்ணுவாங்க அந்த குடும்பத்துல.
அந்த குடும்பத்துல.
அது பெண் குடும்பத்துல ஆகட்டும் ஆண் குடும்பத்துல ஆகட்டும்.
ம்.
சுபகாரியம் என்ன? வீட்டு கிரகப்பிரவேசம், திருமணம், குழந்தை பிறக்கிறது, எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளும் மஞ்சளும் குங்குமம் வச்சு கொண்டாடக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுகளும் நடக்காத மாதிரி சேவனை செஞ்சு வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அதனால கூட இப்படி இருக்கலாம்.
ஆ.
முதல்ல இது எதுன்னு கண்டுபிடிக்கணும்.
ம்.
ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு முதல்ல இதுவா அதுவா, இது சரியா அது சரியா அப்படின்றத முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ம். அது சரியா
கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா என்ன தீர்வு, இதுக்கான தீர்வு என்னன்னு பண்ணணும்.
ம். ம்.
ஜாதக பொருத்தமே இல்லைங்க அப்படின்னா விட்டுறது பெட்டர்.
விட்டுறது பெட்டர்.
என்னைக்கோ நீங்க போய் நடுத்தருவில் நின்று புருஷன் முன்னாடி சண்டை போட்டு பிரிஞ்சு, நீங்க பிரிஞ்சது இல்லாம உங்க குழந்தைங்களுடைய வாழ்க்கையும் வந்து ஒரு மாதிரி கேள்விக்குறியா போய் அன்னைக்கு பிரியறதுக்கு இன்னைக்கு பிரிஞ்சுட்டு போறது, பேசிட்டு பிரிஞ்சுட்டு போறது பெட்டர்.
ம். ம். ம்.
எல்லாமே கரெக்டா இருக்குது, ஜாதக பொருத்தம் இருக்குது, பரவாயில்ல வாழலாம், மோகன பொருத்தம் இருக்கு, வசிய பொருத்தம் இருக்கு, வாழ்ந்துக்கலாம், எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம், உடல் ரீதியான வந்து பிரச்சனை இல்லை, அது எல்லாமே பேசிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன அடுத்தது உங்களுக்கு மாந்திரிகத்துல பிரச்சனை இருக்கலாம்.
பிரச்சனை இருக்கலாம். ம்.
அப்ப அதை பார்க்கணும்.
ம்.
உங்க குடும்பத்துக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடாதுன்னு யாராவது செஞ்சிருக்காங்களா?
ம்.
உங்க கணவனுக்கு இது அந்த கணவன்னா காதலன், அவங்க வீட்டுல ஏதாவது செஞ்சிருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும்.
காதல். ம். ம்.
பார்த்துட்டு தான் அதுக்கான தீர்வை கொடுக்க முடியும்.
ம். சரிங்க. நன்றி guruji.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். 20 வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் குருஜி Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். 236 வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.